எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் வீட்லேயே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் French fries எப்படி செய்யறதுன்னு தாங்க செய்து காட்ட போகிறேன். இப்போ சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீட்டில் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம செய்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு நாள் இது செய்து கொடுங்க, குழந்தைங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ வேக வைத்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம். 1/2 கிலோ உருளைக்கிழங்குக்கு 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு சேர்க்குறேன். சீஸ் ஒரு சின்ன கியூப் திருவிட்டு அதையும் சேர்க்குறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். சீஸ் ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் சீஸ் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுவை கிடைக்கும். உருளைக்கிழங்கு மிக்ஸை நல்லா பிணைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான தட்டில் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதில் நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அது மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டு நல்லா சமமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தட்டை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா செட் ஆகிடும். ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ 2 ஹவர் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்து நான் வெளியே எடுத்துட்டேன். மேலே இருக்க பட்டர் ஷீட் எடுத்துடலாம். தட்டை அப்படியே இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டில் கவுத்துட்டு இந்த அடியில் இருந்த பட்டர் ஷீட்டையும் எடுத்துடலாம். கத்தி வச்சு French fries ஷேப்பில் கட்ட கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் கோதுமை மாவு போட்டுட்டு ஒவ்வொரு French fries பீஸாக உடையாம மெதுவாக எடுத்து பெரட்டி பெரட்டி எண்ணெயில் போடுங்க. நான் கோதுமை மாவில் ஸ்ப்ரெட் பண்ணுற வீடியோவை எடுக்காமல் விட்டுட்ருக்குறேங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி ஹோம்மேட் French fries ரெடிங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இது மேலே பெரி பெரி மசாலா இல்லை சாட் மசாலா எது வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணி டொமேட்டோ கெச்சப் கூட கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.